இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் இயக்கத்தில் doctor Ishari K Ganesh of Vels film international தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் PT சார். படத்தில் ஹிப்ஹாப் தமிழா, காஷ்மீரா பர்தேஷி, அனிகா சுரேந்திரன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். PT சார் படத்தினுடைய சக்சஸ் மீட் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
கணேஷ் சார், பகிரா சார், தம்பி முனிஷ்காந்த் அருமையாக பேசி வலியுறுத்தி கருத்தை வலியுறுத்திய ஆர்ட் டைரக்டர் அமரன் அவர்கள், கேமராமேன் மாதேஷ், வேணுகோபால், கார்த்திக்கு வந்து நான் தான் நன்றி சொல்லணும். சில படங்களில் ஊதியம் மாத்திரமே முக்கியம். ஏன்னா மாதமான இஎம்ஐ கட்டணும், அதனால் கூப்பிட்ட இடத்துக்கு போகணும், வேணான்னு புறக்கணிக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலைகளில் பெரும்பாலும் சினிமாக்காரர்கள் இருப்பதில்லை. அதில் நானும் ஒருத்தன். அதனால் கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் போயிட்டு தான் இருக்கணும். ஒரு சில படங்கள் கூப்பிடும்போது வந்து சில இதை வந்து க டெலிஃபோனில் கதை கேட்கும்போது நமக்குள்ளார அந்த ஆவி பூந்த மாதிரி பூர்ற மாதிரி சில இயக்குனர்கள் விதைப்பாங்க. அவங்க புதிய டைரக்டராக பழைய டைரக்டராங்கிற கணக்கெல்லாம் வராது. அவங்களுக்குள்ளே அந்த கதாபாத்திரம் என்னவா ஊறி இருக்கோ அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளிப்படுத்துவாங்க. அப்படி தான் அந்த PT சார் கதை வந்து தம்பி அருணாச்சலம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் வேல்ஸ் இன்டர்நேஷ்னலில் வந்து ஒரு புது டைரக்டர் படம் பண்ணுறது, நெஞ்சமுண்டு நேர்மை உண்டு படம் பண்ண டைரக்டர் படம் பண்ணுறாரு, அவங்க எப்போ மீட் பண்ணாரு. அவர் மீட் பண்ண அவர் படம் ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு டைரக்டருக்கும் வேலை வந்து எப்படி மாறும்னே தெரியாது. ஃபோன்லேயே சொல்லுங்கன்னு ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் என்னோடய கதாபாத்திரம் அந்த சூழலை வந்து சொன்னார். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது சாதாரணமாக கடந்து வந்த ஆண் பெண் உறவு முறைகள் இப்போ காலம் மாற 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 வெளிப்பாடுகள் வர வர ஒரு மாதிரி ஒரு பயமுறுத்தலோட பயமுறுத்தல் இப்போ வருது. அந்த காலத்தில் அதெல்லாம் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரேப்ப பண்ணிட்டோம்னு இல்லை, ஜாலியாக போயிடும். அதெல்லாம் செய்கிறதுக்கு மனசுக்குள்ளர அத்துமீறி பேசினா கூட படிக்கிற பொண்ணுகிட்ட கூட ஒரு வார்த்தை அதிகமாக விட்டால் தப்பாக போயிருமோங்கிற ஒரு முன்ஜாக்கிரதை உணர்வோடு இருந்தது. ஆண்கள் பெண்களுக்கு அது ரெண்டுக்குமே அந்த வரையறை இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போ வரும்போது வேற மாதிரி இருக்கும்போது ஒரு கையாலாகாத தகப்பனுடைய மனநிலையை வந்து எனக்கு வந்து விசுக்குன்னு உள்ளர இன்ஜெக்ட் பண்ணாருன்னு தான் சொல்லணும் டைரக்டர். எப்போவாவது தான் எனக்கு அந்த மாதிரி சில கதாபாத்திரங்கள் வந்து அந்த மாதிரி உள்ளர ஏறும். ஸோ படம் பூரா என்னென்னா எங்கேயாவது எனக்கு என்ன பயம் வந்துச்சுன்னா எப்போ பார்த்தாலும் வர நேரமெல்லாம் அழுதுருவோமோ. அது பழைய நடிகர்கள் ஒரு சித்தூர் நாகையான்னு வந்து ஒரு தெலுங்கு நடிகர் இருப்பார். அவர் படத்தில் செத்தா தான் கதையை ஆரம்பிக்கும். அவர் வந்து என்னன்னா இனிமேல் தான் கதை ஆரம்பிக்கின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆயிரமோன்னு எனக்கு ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருந்தது. பட் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமாக இருந்ததுன்னா இந்த தல இந்த இந்த தகப்பன் இந்த மாதிரியான குடும்பம் இந்த மாதிரியான எமோஷனை உள்ளே வைக்கும்போது அதை கேரியர் பண்ணி போகிறதுக்கு இன்றைய சூழலில் இளைஞர்களால் இளைஞர்களால் அல்லது எல்லாராலையும் விரும்பப்படுகின்ற ஒரு ஹீரோ ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அந்த ஹீரோவை மையப்படுத்தி தான் இந்த மாதிரி கதைகளை சொல்லணும். இல்லைன்னா தேட்டருக்கு ஆடியன்ஸ் வரமாட்டாங்க. அதான் அதுக்கான சூழ்நிலை தான். ஏன்னா அவனுக்கு ஆயிரத்தெட்டு சொந்த பிரச்சனை இருக்குது. தேட்டரில் வந்து உட்காந்து இங்கே இருக்கிறதெல்லாம் கிளப்பி விட்டு போனோம்னா ஏன்டா சாமி இது எதுக்கடா தேட்டருக்கு ஒரு ரெண்டு பாட்டு பார்த்தோமா ரெண்டு சண்டை போட்டோமா கொஞ்சம் பொழுது போக்கலன்னா தான் நீங்கள் இங்கேயும் வந்து படுத்துறீங்கடான்னு. அதையும் மீறி இந்த கதையை வந்து ஒரு ஹிப்ஹாப் ஆதியை வந்து அவரோட லைவ் ஷோ பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து மில்லியன் கணக்கில் வந்து அவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவர் வேறு மாதிரி அவரை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. சினிமாவை தாண்டி அவருக்கு ஒரு இமேஜ் இருக்குது. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து ரொம்ப கன்சர்னாக இந்த மாதிரி ஒரு எமோஷனுக்குள்ளே தன்னை வந்து பொருத்தி பார்த்துக்கிறதுக்காக முதல்ல ஹிப்ஹாப் ஆதிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு சீனியர் ஆக்டராக I have to respect your decision தம்பி. அது வந்து ரொம்ப ஷூட்டிங் டைமில் உங்களோட பிஹேவியர் வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணிச்சு. ஒரு மார்க்கெட்டபிள் ஆக்டர், உங்களுக்கு நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தா நான் ப்ரொடியூசர் ஆக முடியும். ஒரு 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 குறிப்பிட்ட அளவு வியாபாரம் இருக்குது. அதுக்கான அடையாளமே இல்லாமல் ரொம்ப கரெக்டாக ஒரு ஹீரோவுக்கு ஒரு டைரக்டருக்குமான ரிலேஷன்ஷிப்பு அல்லது ஒரு டெக்னீஷியனோட ரிலேஷன்ஷிப்பு. நான் நைட் எஃபெக்டில் வந்து பொண்ணை தேடி போகிற சீன்லாம் ஒரிஜினலாக பொள்ளாச்சியில் ஒரிஜினலாக தான் எடுத்தேன். இவருக்கு வண்டியில் போனால் பின்னாடி பெரும் கூட்டம் வரும், அவங்களுக்கெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு அந்த பொறுப்புணர்ச்சி வந்து ஒரு ப்ரொடக்ஷனுக்கு ஒரு ஹீரோ கொடுக்கணும். அப்போ தான் அது வந்து நினச்ச நேரத்தில் நடக்க முடியும். இதெல்லாம் ஒரு அனுபவம். கார்த்திகை பொறுத்த மட்டும் என்னென்னா, சினிமாவில் வந்து சில நல்ல விதைகள் அப்பப்போ வந்து சினிமா என்ற நிலத்தில் விதைக்கு விதைக்கப்படும். அந்த விதைக்கினோட அந்த விதையினுடைய தன்மை என்னவாக இருக்கும்னா, தன்னுடைய வேலை தன்னுடைய வேலை தன்னுடைய வேலையாக மாத்திரமே இருக்கும். புறம் சீரம் கரம் நீட்டாமல் வேலையாக இருக்கும். அது மாதிரியே கேமராமேன் அமைஞ்சார், ஆர்ட் ரைட்டர் அமைஞ்சார், அசிஸ்டன்ட் ரைட்டர் அமைஞ்சாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தாங்க அந்த டீம். எந்த தேவையில்லாமல் ஒரு நாள் ஷூட்டிங் வந்து நின்றுச்சு, இந்த அது வரல இது வரல அப்படியெல்லாம் இல்லாமல் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு ப பணம் செலவாகும். ஒவ்வொரு செகண்டும் சினிமாவில் பணம் போய்கிட்டே இருக்கும். அது எழுதி கொடுக்கும்போது தான் தெரியும். அந்த வலியை உணர்ந்து செய்யக்கூடிய இயக்குநர்கள் தான் இன்றைய எப்போவுமே சினிமாவுக்கு தேவை. அந்த வேலை எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காகவும் பொறுப்பை உணர்ந்து செயல்படுகின்ற ஒரு இயக்குநராக இருக்கிற கார்த்தி, நீங்கள் நல்லா இருக்கணும். இன்னும் உங்களுக்கு பன்மேலும் நீங்கள் வளரணும்னு என்னோடய வாழ்த்துக்களை கூறி, காலேஜ் சேர்மன், காலேஜுக்குள்ளே நடக்கிற ஒரு அக்கிரமம், இந்த மாதிரி ஒரு சேர்மன் வில்லனாக இருக்கார். ஆனால் படத்தை எடுத்தவர் ஒரு கல்வியினுடைய ஒரு பெரிய நிறுவனம் நடத்துகிறவர். இந்த கதை சொல்லி ஓகே பண்ணும்போது இது இது நடக்கக்கூடிய விஷயத்த சொல்கிறதுக்கு என்னடா நம்மகிட்டே வந்து ஒருத்தன் கதை சொல்கிறான், நம்ம வந்து ஒருத்தனை இன்ஸ்டியூட் நடக்கிற மாதிரி நினைக்காம இது சொல்லப்பட வேண்டிய விஷயம், இதை சொல்லணும். இந்த பிரச்சனை யார் செய்கிறானோ அவனை சேருமா தவிர எல்லா கல்வி நிறுவனம் நடத்துகிறவனு இல்லையங்கிறத கரெக்டாக பகுத்தறிந்து புரிந்து கொண்டு இதை படமாக்கி இதை வெற்றி படமாக்கி இந்த படத்துக்காக இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட் thanks give பண்ணுறது எல்லாமே செலவு. சும்மா கூட ஒரு இது அறிக்கை கொடுத்துட்டு கூட பண்ணலாம். இதை பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப நன்றி கணேஷ் சார், ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு என்னாலும் ஆசிரியராக இருக்கின்ற மரியாதைக்குரிய என்னுடைய மரியாதைக்குரிய பாக்கியராஜ் சார், இந்த மாதிரி கூப்பிடும்போதெல்லாம் வந்து சின்ன பசங்க பண்ணுற படங்கள் இல்லைங்க அப்படின்னு ஏதாவது வேலை சொல்லி கூட தவிர்த்திருக்கலாம். எப்போ கூப்பிட்டாலும் வர்றது சினிமாவில் இருக்கிற கமிட்மெண்ட்டு தான் அது காமிக்குது சார். இதை நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து கடைசி வரைக்கும் லேர்ன் பண்ணிக்கிறக்கூடிய விஷயம் நிறையா இருக்குது சார். அதில் இந்த படத்துக்கு நீங்கள் கொடுக்குற அந்த ஒத்துழைப்பும் நன்றி சார். தம்பி முனிஷ்காந்த் இன்னும் மென்மேலும் வளரணும். எல்லோருக்கும் நன்றி. Prabhu, thank you so much for kindly விடட். படத்தில் வந்து கரெக்டான சமயத்தில் எனக்கு பேமெண்ட்லாம் கொடுத்த விக்கி, தம்பி அருணாச்சலம், பாலமுருகன் சார், ஆரோக்கியம், எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறம் இந்த கதாபாத்திரத்தை பற்றி எல்லா விமர்சனங்கள்லையும் ஊடகங்களும் வந்து சமூக வலைதளங்களையும் சரி அச்சு மீடியாலாம் எழுதியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
வழக்கமாக ஆர்ட் டைரக்டர் எப்பவுமே ரெண்டு வரி தான் பேசுவாங்க. நானும் ஒரு அஞ்சாறு படத்தில் ஒர்க் பண்ணிட்டேன். நம்ம அண்ணன் நிறையா பேசுனதுனால என்ன பேசுகிறதுன்னு தெரில.
இந்த படத்தை எல்லா சென்டருக்கும், ஏபிசி எல்லா சென்டருக்கும் கொண்டு போய் சேர்த்த ப்ரெஸ் பீப்புள் அனைவருக்கும் நன்றி. அப்புறம் முக்கியமாக இந்த படம் எனக்கு கிடைக்க காரணமாக இருந்த எனக்கு ஹீரோ டைரக்டரை வந்து அறிமுகப்படுத்தி வச்ச ஹிப்ஹாப் தமிழா அவருக்கு என்னோட நன்றி. அப்புறம் இந்த படம் ரொம்ப சின்னதாக இல்லாமல் பெருசாக பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போதே அதுக்கு நிறையா ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ் ஆகட்டும், கேமரா எல்லாம் தே லைட்ஸ் எது கேட்டாலும் உடனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ப்ரொடக்ஷன் வேல்ஸ் கம்பெனி ஐசரி கணேசன் சாருக்கு என்னோட நன்றி. அப்புறம் இந்த படத்தில் என்னோட ஒர்க் பண்ண என்னோட டீம், அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபர்ஸ் ஆகட்டும், என்னோட focus puller, light man, track and trolley எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. எல்லாருக்கும் என்னோட நன்றி. முக்கியமாக இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட், எத்தனை தடவை நம்ம ஏதாவது தப்பு பண்ணி ஒரு ஒன் மோர் கேட்டால் கூட சலிக்காமல் பண்ணி கொடுத்த எல்லா சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் என்னோட நன்றி. நன்றி, thank you.
மொதல் இந்த படத்தில் வாய்ப்பளித்த இயக்குனர் அவர்களுக்கு, தயாரிப்பாளர் சார் அவர்களுக்கு, ஹீரோ சார் அவர்களுக்கு பெரிய நன்றி. மற்றும் என் கூட நான் நான் அவங்க கூட நடித்த மொத்த நடிகர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. இதை வந்து வெற்றிகரமாக கொண்டு போய் சேர்த்த பத்திரிகையாளருக்கு மிகப்பெரிய நன்றி. நன்றி.